இந்த செடி தான் ரப்பர் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரப்பர் மரக்கன்று. இது நல்லா பெருசாகிடுச்சுன்னா இந்த மரத்துலேருந்து தான் கிழிச்சு விட்டு அதை பாலை எடுத்து ரப்பர் பொருட்கள் தயாரிப்பாங்க. இதோட இலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்குது. இலையும் நல்லா மொத்தமாக இருக்குது. லைட்டாக இதை எடுத்தாலே, இதை கிழிச்சு விட்டாலே பால் வருங்கிறாங்க. இப்போதைக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் இதோட தண்டுங்களை தொடும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது. இதுதான் ரப்பர் மரம் அப்படிங்கிறாங்க. அதோட கன்றை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இலைகளே பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தான் இருக்குது. இலைகள் ரொம்ப பெருசாக இருக்குது. இது நல்லா ஒரு நடுத்தரமாக வளர்ந்த பிறகு இந்த மரத்துலேருந்து ரப்பர் பால் வருதான்னு நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.